அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி புதிய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்றுவார்கள் அருமலை தவறாது வையட்டும். முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் மதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமர தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் புவனாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமான மெத்தமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இடைக்காடர் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி சாத்தனார் மகா ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசி நம என்பதோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்திரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை சென்றணிந்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்ணமல் அமானையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க. இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, கத்திரிக்காய் செடி மற்றும் துவையல் வழங்கப்படுகிறது. குடிநீர். இன்றைய அன்னதானத்துக்கு உபயதாரர்கள் உயர் திரு ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா குடும்பத்தார்கள் பெங்களூர். திரு ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் ஐயா அவங்களுக்கு குடும்பத்தார்கள் பெங்களூர். ரெகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யோசிச்சு குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதானம் உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் துவையல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா குடும்பத்தார்கள் பெங்களூர்.
மற்றும் ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா. அந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற பிறந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகனூர் ஆஸ்பத்திரிகளுக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்கம்மா, அம்மா வாங்க.
அப்படியே முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, விறுவிறுன்னு போங்க. படிப்பேன், அப்படியே முன்ன வந்துருங்க. நீங்க உங்க வ- வரிசை இதுல அதை சேர்த்து பார்த்து நில்லுங்க. ஐயா உள்ள போங்க, அந்த லைன் பின்னாடி போய் நில்லுங்க. விறுவிறுன்னு வாங்க, விறுவிறுன்னு வாங்க. பாத்திரம் மூடியெல்லாம் திறந்து வைங்க. சாப்பாடு என்ன கேளுங்க.
மூடக்கூடாது, இந்த விளிம்பை பிடிச்சி தூக்கி அங்கே வைக்கணும். அங்கே தூக்கி வைங்க. வேற என்ன வேணும்? துவையல் அங்கே இருக்கு, அங்கே போய் வாங்க. துவையல் இருக்கு, பச்சடி இருக்கு. வேற என்னய்யா? நான் விடுங்க. என்னென்ன உங்களுக்கு தானே? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, விதைக்கொத்தமல்லி துவையல் மற்றும் பொரியல் குடிநீர் வழங்கப்படுகிறது. சாப்பிட வேணுமா? இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா குடும்பத்தார்கள். தானே? ஆ குடிங்க. பெங்களூர்ல இருக்கிறாங்க ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி. அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
இங்க வாங்க, இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க, வாங்கிட்டாங்க. நீங்க வாங்க, இங்கே வாங்க. பிளேட் போடுங்க. மூணு பிளேட் போடுங்க. ஆச்சு, இங்கே வாங்க, எடுத்து தரேன்.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? கீழப்பா ஊரா? இருங்க அம்மா, பின்னால வாங்க. ஒருத்தருக்கு பின்னால அவசரப்படுறீங்க நீங்க. பின்னால நீங்க எங்க நில்லுங்க. உங்க சோறு வேற இடம் தான், ஜாக்கெட்டு தான் அந்த பக்கம் போகணும். நீங்க போயிட்டீங்கன்னா இவங்க வந்துருவாங்க, இடைஞ்சல் ஆயிடும். அப்படின்னு
இங்கே எங்கே வந்துருங்கக்கா.
அவசரப்படாது. கர்ப்பிணி பெண்ணுக்கு கொடுத்துருப்போம்.
ரெண்டு பிளேட்,
கர்ப்பிணி பெண்ணுக்கு வாங்கிக்க. வேற என்ன வேணும்?
இன்னொரு பிளேட் உண்டு அவங்க அம்மாவுக்கு.
இன்னொரு பிளேட்.
எப்படின்னு வந்துட்டா
பாத்திரம் கொடுக்கும்போதே சொல்லிருங்க எதுல எது போடணும்னு. போட்ட பிறகு மாற்ற முடியாது, சுட சுட இருக்கும்.
சாப்பிடலாம் வாங்கிக்கோங்க. இங்கே வாங்கக்கா, வெளியே வாங்கக்கா.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? ஆ கோவாலையா? கோவால முருகன் கோயிலுக்கு தான் வருவோம் நாங்க. ஆமா, அதை எடுத்து கீழே வைங்க. இதை நீங்க சாப்பிடுங்க. அதை பேஷண்ட் கொடுத்துக்கோங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா குடும்பத்தார்கள் பெங்களூர். ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி. அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
வெளியே வாக்கா.
இப்போ சாப்பிட்றதுக்கு என்னதுப்பா?
ரெண்டு பிளேட்டு, இன்னொரு பிளேட் வரணும்.
ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி. அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. திரு ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா குடும்பத்தார்கள் பெங்களூர். இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். எந்த காரியம் வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆளுக்கு ஒற்றுமை ஆசான் திருவடி பிரிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்கிறோம்.
உளுந்து மட்டும் கொஞ்சம்.
ஓம் அகத்தீசாய நம.
அம்மா, கத்திரிக்காய் கிச்சடி இருக்கு, விதை கொத்தமல்லி துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, பாத்திரத்துக்கு சாம்பார் இருக்கு.
வாங்க வாங்க, அப்படி சுத்தி வாங்க. அந்த அது சுத்தி. என்ன இரு.
இந்தாங்க.
சாப்பாடு.
பிளேட் போடுங்க.